ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் தண்ணி ஊற்றி கூட சுத்தமாக நம்ம கையிலேருந்து கொஞ்சம் கூட போகவே இல்லைங்க அந்தளவுக்கு ஒரு நேச்சுரல் ஹேர் டை இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தரோமா அப்படின்ட்டு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் அந்தளவுக்கு ஒரு செம்மையான டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள் என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நான் இப்போ உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் கொஞ்சம் கூட போகாது நல்லா கையை தேய்ச்சி கழுவுனா கூட சுத்தமாக கையிலேருந்து போலங்க அந்தளவுக்கு ஒரு செம்மையான டை ரெடி Mirko. இந்த ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஆயில் தேவையில்லை அதேமாதிரி உங்களுக்கு அவரி பொடி தேவையில்லை இந்த மாதிரி எந்த பொடியுமே ஆட் பண்ணாமல் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஒரு செம்மையான ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கு நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த டை வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் இப்ப நம்ம ஹேண்டை ரெடி பண்ண போறோம் கண்டிப்பா ஒரு இரும்பு கடாயும் எடுத்துக்கோங்க இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுலாம் இப்ப இதில் வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ண போறது என்னன்னா இந்த கடுகு தாங்க ஆட் பண்ண போறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன் நம்ம முடிய நல்லா கரு கருன்னு கொடுக்கும் அந்த கடுகு தான் இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போறோம் இப்போ இரும்பு கடாய் வந்து நல்லா சூடாகிடுச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம் மூணு மூன்று ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு வந்து ஆட் பண்ணிட்டேன் கொஞ்சம் நல்லா பொரிய ஆரம்பிக்கிட்டோம் கொஞ்சம் நல்லா பொரியும் பொழுது அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது கருவப்படை தாங்க ஆட் பண்ண போகிறோம் உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க நான் ரெண்டு கைப்பிடி வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டேன் இன்றைக்கி நான் கொஞ்சம் அதிகமாகவே ப்ரிப்பேர் பண்ணுறேன் ஏன்னா எனக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வேணும் அதனால கருவேப்பிள்ளைகள்லாம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்தாச்சு கடுகு பொரியும்போது நம்ம கருப்பிலை ஆட் பண்ணிட்டோம்னா கருகு கடுகு வந்து வெளியே திகிட்டாது அதனால நான் மேலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன் இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் இந்த ரெண்டையும் கருப்புல வந்து நல்லா வரணும் அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும் அப்பதான் ரிசல்ட் நமக்கு நல்லா இருக்கும் எப்படிதும் கூட இந்த ஹேர் டைய வந்து பிரிப்பேர் பண்ண போறதுல இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக நம்ம இதை வந்து பிரிப்பேர் பண்ண போறோம் கேரளால இந்த மாதிரி தான் கருப்புல ஹேர் டைய வந்து பிரிப்பேர் பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணுவாங்க அந்த மெத்தட்ல தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம் இப்போ இது கூடவே இன்னொரு பண்ணிக்கலாம் சேர்ந்து வரப்பட்டு அடுத்து நம்ம சேர்க்க போறதுல வந்து கரிஞ்சிரம் தான் ஆட் பண்ண போறோம் ஆல்ரெடி வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணோம் அதே மூன்ற ஸ்பூன் அளவுக்கு நம்ம கஞ்சிரகத்தை ஆட் பண்ணிக்கலாம் மூன்று ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துட்டேன் இப்போ இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கருவேல நல்ல தான் கருகி வருது நல்ல கலகலன்னு சவுண்டு வரும் நமக்கு நல்லா வறுப்பட்டுருச்சுன்னா அந்த மாதிரி வருது எடுத்துக்கோங்க அரையும் குறையுமா நம்ம வருத்தோம்னா கண்டிப்பா கிடைக்காது இன்னைக்கு வந்து இந்த வேற தான் நம்ம ஹேர்ல அப்ளை பண்ண போறோம் ஆயில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேர்ல இன்ஸ்டன்ட் ஹேர்டையா இது வந்து பயன்படுத்த போறது இல்லை நமக்கு வந்து நல்ல நேச்சுரலா நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தர அளவுக்கு ஒரு சூப்பரான டை தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போறோம் நல்லா வருங்க புகை வர ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி நம்ம வறுத்த எடுத்துக்கணும் சிமினி தான் ஆன் பண்ணி விட்டுருக்கேன் அதனால உங்களுக்கு கேட்காது நான் பேசுறது கூட இப்போ நல்லா கரிஞ்சிருச்சு நம்ம வந்து ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு இந்த ஹீட்லேயே இது கொஞ்சம் நேரம் இருக்கும் பொழுது நல்லா வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிரும் இது கொஞ்சம் அனல் எல்லாம் அடங்கட்டும் அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இது என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது ஆல்ரெடி நீங்க வந்து கருவேப்பிலை வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தாலும் நல்லா காஞ்சி இருக்கும்ல அந்த கருவேப்பிலையை கூட நீங்க தாராளமாக அதை பயன்படுத்தலாம் வேஸ்ட் நம்ம தூக்கி போற கருவேப்பிலையை நம்ம எடுத்து வச்சு இந்த ஹேர் டைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம் இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா முறுமுறு இருக்கு பாருங்க இப்படி கையில் தொட்டாலே நொறுங்குது அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு இப்படி தான் இருக்கணும் இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் தான் நல்லா நமக்கு வந்து கலர் கிடைக்கும் ரிசல்ட் நல்லாயிருக்கும் பாருங்கள் இப்படி நொறுங்குச்சிட்டு நல்லா இந்த பாருங்கள் சும்மாவே கையில் நசுக்கிடலாம் எந்த அளவுக்கு பவுடர் மாதிரி ஆகுது பாருங்கள் பாருங்கள் அரைச்சி கூட எடுக்கலை ஆனால் வந்து இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிது பாருங்க மை மாதிரி விட்டுது இப்போ நம்ம இதை வந்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம இதை மிக்சி ஜார்ல எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்சி ஜார்ல ஆட் பண்ணியாச்சு இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம எடுத்துக்கலாம் இப்போ நம்ம நல்லா எடுத்தாச்சு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஆயில் வந்தது மாதிரி ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணது மாதிரி இருக்கு இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிது பாருங்க இதை எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம் அப்படியே நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் எப்படி இருக்கு பாருங்க இந்த மாதிரி நீங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கே மாட்டீங்க அங்கே பாருங்க சில வந்து நம்ம வேற எதுவுமே ஆட் பண்ணவே வேண்டியதில்லை அப்படியே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் செம்மையான ரிசல்ட் நம்ம கொடுக்குங்க இது வந்து நம்ம முடியல ஒட்டினாலும் போகவே போகாது நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா என் கையை கூட நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு என் கையில பிடிச்சிருக்கு கையை விட்டு போகாம இருக்கு பாருங்க நம்ம ஷாம்பூ எது போட்டு வாஷ் பண்ணால் கூட இது வந்து போகாது ரொம்ப ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணால் தான் போகும் அந்தளவுக்கு நல்லா பிடிக்கும் இதே மாதிரி நம்ம முடியலையும் நல்லா வந்து பிடிச்சிரும் இதை நீங்கள் அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும் எங்கே வேணாலும் வெளியில் போகும்பொழுது நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள் வேறு எதுவுமே நீங்கள் வந்து ஆயிலே சேர்க்க வேணாம் ஆயில் சேர்க்காம இந்த பொடியை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் இப்போ இதை வந்து இப்படியே பயன்படுத்துறதை விட்டுட்டு நம்ம இன்னொரு மெத்தடில் தான் நம்ம ஹேரில் வந்து பர்மனண்ட்டாக நம்ம முடியாது நல்லா கரு கருன்னு மாற்றித்தரமாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இப்போ உங்களுக்கு இந்த மெத்தட் ஒரு மெத்தட் நான் காட்டிட்டேன் இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் தேவையான அளவு மட்டும் எடுத்து இப்போ நம்ம இன்னும் இதை விட வேறு மெத்தடில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த ஹேர் ஹேர்டையை இப்போ நான் என் கையை வந்து கழுவி காட்டுறேன் பாருங்கள் கையிலேருந்து போகுதான்னு மட்டும் பாருங்கள் இப்போ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க என் கையை வந்து எந்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட வாஷ் பண்ணி காட்டினேன்னு பாருங்கள் சுத்தமாகவே போகலைங்க அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்குது அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு கையிலேயே இந்தளவுக்கு சும்மா நார்மலாக இவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்கும் பொழுது நம்ம வந்து இது வேறு மெத்தடில் ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்கள் இப்போ இப்போ வந்து இன்னொரு மேஜிக் தான் நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பெர்மனண்ட்டாக பிளாக் ஆக்கி தருது அப்படின்னு தான் அடுத்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய ஒன்று எடுத்துக்கோங்க இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இது கூடவே நான் வந்து காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறேன் ரெண்டு ரூபா காஃபி பவுடர் இந்த பாக்கெட் தான் எடுத்திருக்கேன் சன்ரைஸில் சின்ன பேக்கெட் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பாக்கெட் இல்லை இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம் நமக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் காஃபி பவுடர் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க நான் வந்து ரெண்டு பேக்கெட்டை ஆட் பண்ணிட்டேன் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் இப்போ அடுத்து நம்ம இதை வந்து அடுப்பில் தான் வைக்க போகிறோம் இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு அடுப்பில் வச்சு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விடலாம் நல்லா கொதிக்கட்டும் இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க நீங்கள் அயன் கடாயில் தான் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் நார்மலாக பாத்திரம்லாம் வச்சு ப்ரிப்பேர் பண்ணாதீங்க அப்படி இல்லைன்னா கல்லில் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம் ஆனால் இந்த மாதிரி உங்களால் முடியாது அதனால் இந்த மாதிரி அயன் கடாய் வந்து எடுத்துக்கோங்க இப்போ இது நல்லா கொதிக்கவும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அரைச்சி வச்சிருக்கோம் இந்த பேஸ்ட் எப்படி மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க நல்லா மெல்ட் ஆயிடுச்சு இதை வந்து ஒரு பாட்டில போட்டு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பனாலும் உங்க ஹேர்ல இன்ஸ்டன்ட் ஹேர்டையா நீங்க பயன்படுத்திக்கலாம் இதையே நம்ம வந்து நல்ல கருகருன்னு மாத்தி தரதுக்காக நம்ம பெர்மனண்ட் சொல்யூஷன் தான் இப்ப பாக்க போறோம் அதுல வந்து நம்ம இந்த அளவுக்கு இந்த நம்ம இடத்துல ஆட் பண்ணிக்கலாம் பொடியில நல்ல கம் மாதிரி நமக்கு ஆயிடுச்சு பாக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பேஸ்ட் ஆயிடுச்சு நம்ம எதுவுமே ஆட் பண்ணாலும் ஆனா இந்த அளவுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு பாருங்க இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இது வந்து கரைஞ்சிரும் நார்மலாகவே நம்ம கையில் நல்லா பிடிக்கிற பிடிக்கிற டை வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு மை மாதிரி நம்ம முடியில் பிடிக்கும் நம்ம வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் ஹேர்டைலாம் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு போட்டோலாம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்பதான் நல்லா கரையும் உங்களுக்கு ஒயிட் ஹேர்ல மட்டும் அப்ளை பண்ற தான் நமக்கு கிடைக்கும் நிறைய ஹேர் டையெல்லாம் நமக்கு அப்ளை பண்ற மாதிரி கிடைக்காது பாருங்க நல்லா க்ளோஸ் அப்பில் நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க இன்னும் கூட நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இருக்காது அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு அப்படி ஆயில் மாதிரி நம்ம கையிலே பிடிக்குது கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்குது இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் நல்ல ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்மையான ஹேட் டை ரெடி பண்ணிட்டோம் இது வந்து உங்க முடியில ஓட்டுனா சுத்தமாவே போகாது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு அப்படியே டோட்டலா மாத்தி விட்டுரும் உங்க முடிய நீங்க ஃபர்ஸ்ட் டைமே அப்ளை பண்ணிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேட் டைங்க இது பாருங்க எப்படி இருக்கு இந்த ஹேட் டைய நம்ம அப்ளை பண்ணிட்டு வர வர நம்ம முடி வந்து டோட்டலா நல்ல கருகருனே மாறிடும் பாருங்க செம்ம ஹேட் டை இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு மருதாணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க நம்ம கையிலே எந்த அளவுக்கு பிடிச்சிது இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு மை மாதிரி இருக்கு பாருங்க கண்மை மாதிரி இருக்குங்க சொல்லப்போனா பெயிண்ட் மாதிரி உங்களுக்கு இருக்கு அவ்வளோ அருமையான ஒரு ஹேர்டை இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க கொஞ்சம் அப்புறம் நான் கொஞ்சம் கையில் மட்டும் எடுத்து காட்டுறேன் ஆரட்டும் இப்போ நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள் ஒரு அருமையான டை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோங்க செம்ம சூப்பராக இருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இது வந்து ஒட்டினா போகவே போகாதுங்க நம்ம முடியிலருந்து நல்ல கருகருகருன்னு மாற்றி தருங்க நம்ம முடியை வந்து நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும் நீங்கள் அதுக்கப்புறமே அப்ளை பண்ண வேண்டாம் ஏன்னா வளர்கிற தான் வெள்ளையாக இருக்கும் இல்லையா மற்ற முடி எல்லாம் பிளாக்காகவே இருக்கும் அந்தளவுக்கு ஒரு செம்ம டை தான் ரெடி பண்ணியிருக்கோம் ஹேர்டை பாருங்க எவ்வளோ ஒரு ஷைனிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு நம்ம தாங்க ஒரு ஹேர் டையை வந்து தயாரிச்சிருக்கோம் அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குதுப்பா ஒரு தடவை மட்டும் அப்ளை பண்ணுங்கள் முடியல அப்புறமே நீங்கள் அப்ளை பண்ணவே வேண்டாம் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் டச் அப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும் அந்தளவுக்கு ஒரு செம்மை டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இதை யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம் ஆண்கள் வந்து மீசை தாடி எங்கெங்கெல்லாம் நிறச்சிருக்கோ அந்த இடங்கள்ல ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணிட்டு நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணுங்கள் உங்கள் முடி டோட்டலாக நல்லாவே பிளாக்காக இருக்கும் வெள்ளையாகவே தெரியாது உங்களுக்கு அந்தளவுக்கு அருமையான ஹேர் டையை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம் எப்படி இருக்கு பாருங்கள் உண்மையாக அசந்து போயணுங்க நீங்கள் ஹேர் டையை யூஸ் பண்ணிங்கன்னா நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் இதை வந்து ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஆல்ரெடி நான் இன்ஸ்ட் யூஸ் பண்ணுற மாதிரி ஹேர் டையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் பெர்மனண்ட்டாக நம்ம முடிய வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தர மாதிரி ஹேர் டையும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் சூப்பராக இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுத்துருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ பாய் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்